ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லைவ் போகிற டைமிங் தான். அப்படியே உங்களுக்குலாம் ஒரு குட் மார்னிங் சொல்லிவிட்டு உங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு விஷஸ் பண்ணிவிட்டு இன்றைய நாள் சிறப்பாக அமையிறதுக்கு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எனக்கும் அப்படியே உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஜெர்மனி ஃப்ராங்க்ஃபுட்டில் என்னோடய வீட்டிலேருந்து இப்போ நான் ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன் நான். ஸோ அந்த ஒரு காணொலியை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எது மாதிரியான கண்டென்ட்ஸு நான் உங்களுக்கு கொடுக்கலாம், உங்களுக்கு எது மாதிரியான கண்டென்ட்ஸு என்கிட்டேருந்து பிடிச்சிருக்கு. ஸோ இதுமாரி விஷயங்களை நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஏற்ற நல்ல கண்டென்ட்ஸாக நான் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள்கிட்ட கொண்டு வரதுக்கு நான் முயற்சிப்பேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து காணொலியை பாருங்கள். நம்ம ட்ராம் ஏறுற வரைக்கும் அப்படியே பேசிட்டு போகலாம் பார்த்தேன். பட் உங்களுக்கு ரொம்ப போரிங்காக இருக்குமே அப்படிங்கிறதுனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் ஃப்ராங்க்ஃபுட் சிட்டியில் நாம் இப்போது பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு என்னோட நேரலைகள் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு என்னோட ஷார்ட்ஸ் பிடிச்சிருக்கா? இதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணுமா? உங்களுக்கு எது மாதிரியான தகவல்கள் தேவை? ஸோ இதுமாரி விஷயங்களை எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணும்போது நான் அது மாதிரியான விஷயங்களை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள்கிட்ட தொடர்ந்து இணைந்திருப்பேன். நான் உங்களுக்கும் முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு நானும் முயற்சி பண்ணுவேன். ஸோ சப்போர்ட் மீ, Ungal Europe Tamilan. தொடர்ந்து இணைந்திருங்கள் மக்களே. ஸோ ஆஃபீஸ் தான் போயிட்டுருக்கேன். சின்ன தாய் ஓஹோ, அப்படியே நம்ம ஆஃபீஸ் போகிற காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோஸ் தாங்க நிறைய அப்லோட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, முக்கியமாக யூடியூப்பில். நேரலையை தவிர்த்து வீடியோஸ் அப்லோட் பண்ண அப்லோட் பண்ண தான் நம்மளோட சேனலும் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிபுணர்கள் சொல்கிறாங்க. அந்த வீடியோஸ் எது மாதிரியான வீடியோஸாக போடலாம், எது மாதிரியான கண்டென்ட்ஸாக கொடுக்கலாம்ங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் என்னால் முயர்ந்ததை சாரி என்னால் முடிந்ததை முயற்சி செய்து உங்களுக்கு கண்டென்ட் தர்றதுக்கு, என்டர்டெயின் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அனைவருக்கும் பாய்.